அன்பிற்கும் மரியாதைக்கு முறைய பெரியோர்களே மேடையிலே அமர்ந்திருக்கிற இந்த மாடன் கொடைவிழா படத்தை வாழ்த்தி வெற்றி பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு பேச இருக்கிற அருமை சகோதரர் பாக்யராஜ் அவர்களே அருமை தம்பி செல்லுமணி அவர்களே அருமைக்குரிய ராமநாராயணன் என்ற புகழ்பெற்ற இயக்குனர் தயாரிப்பாளரின் திருமகன் தேனாண்டாள் முரளி அவர்களே மற்றும் உள்ள பெரியோர்களே மேடையில் அமர்ந்த நல்லவர்களே வாழ்த்த வந்திருக்கிற நல்ல உள்ளம் கொண்டவர்களே மாடன் என்பது குல தெய்வம் அல்ல கிராமத்து காவல் தெய்வம் எல்லை எல்லைச்சாமி ஒவ்வொரு கிராமத்திலும் உண்டு எல்லைச்சாமி விழா நடத்துவாங்க பெருசா அந்த ஒரு விழாவை வைத்தே மையமாக கொண்ட ஒரு கதை நாம் சில துளிகளை பார்த்தோம் சாதத்தின் பருக்கைகளை சில சாதத்தை நசுக்கி பார்த்தோம் சரியாக வெந்திருந்தது கிராமத்து மனம் மிக்க படங்கள் மக்கள் வரவேற்கிறார்கள் இது மண் வாசனை மிக்க படம் அது ஒரு திருவிழா தமிழ் பாரம்பரியம் தமிழக மக்களின் பழமையை மறக்காது இயக்குனர் தங்கபாண்டியன் அவர்கள் மிக அற்புதமாக சொல்லிருக்கார் பாட்டு இந்த தம்பி இளைஞர் எத்தனை படம் பண்ணிருந்தார் அவர் பார்த்தா மாடனாக இருக்காரு மாடர்ன் படம் ஆனால் இவர் மாடேன் டைரக்டர் இசை நாட்டுப்புற பாட்டை நல்லா பண்ணியிருக்காரு இந்த மூணு பாட்டுமே நல்லா அருமையாக இருக்கு கிராமத்து மண் வாசனை இருந்தது நடித்தவர்களும் எல்லோரும் புதியவர்கள் இருந்தாலும் இயக்குனர் சிறப்பாக வேலை வாங்கியிருக்கிறார் எல்லாரையும் இந்த ஹீரோயினுக்கு ரெண்டாவது படம் என்ஜாயின்னு ஒரு படம் முன்னே பண்ணிச்சு அதை நான் கூட வந்து அந்த படம் முடிக்கிறதுக்கு உதவியாக இருந்தேன் அப்போ அந்த பாப்பா தெரியும் நல்ல நடிகை முன்னுக்கு வரதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது தம்பி ஹீரோவாக நல்லாயிருக்கான் ஒரு வறட்சியான பிரதேசம் தூத்துக்குடி ஒரு பச்சை பயிர் கூட நான் படத்தில் ஒரு பயிர் நல்லா வளைஞ்சிருக்கு பச்சை பச்சேன்ருக்கு அப்புறம் ஒரு பஞ்சப்பா பஞ்சத்தில் அடிப்பட்ட கிராமத்தில் போய் எடுத்திருக்காங்க கதைக்கு சரியான இடம் போல் இருக்கு அதை விட நான் நம்ம சகோதரர் சொன்னார் முப்பது நாளில் படம் முடிக்கிறேன்னு இருபத்தி மூணு நாளில் முடிச்சார் தமிழ் நீங்கள் நல்லா இருப்பீங்க டைரக்டர் நல்லா இருப்பீங்க ப்ரொடியூசர் மன நோகக்கூடாது கூட சார் நம்பி எங்கேயோ கஷ்டப்பட்டு கொண்டாந்து பணத்தை கொட்டுறாங்க சார் ஏதோ ஒரு ஆசை இல்லை ஏதோ ஒரு கற்பனை அவங்க கொண்டாக்கிற படத்தை சில பாவீங்க சில சிலர் எல்லாரும் இல்லை அதாவது ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும்னு கேமரா முன்னால் நின்று சின்சியரா பண்ணி சின்சியராக சிக்கனமா அழகா படம் எடுத்து கொடுக்குறாங்க ப்ரொடியூசரும் நல்லா இருக்காரு நல்லா இருப்பாரு அப்படிப்பட்ட டைரக்டர் நல்லா இருப்பாங்க உங்களுக்கு தெரிமா உலக வரலாற்றில் ராமநாராயணன் என்கிற ஒருவர் மிகப்பெரிய ஒரு பொன்னேட்டில் எழுதி போயிருக்கார் சிக்கனமாக எப்படி படம் எடுக்கிறது அதாவது சார் ஒரு அஞ்சு டீம் ஒர்க் பண்ணும் சார் இது இந்த ஒரு டீம் ஒரு கதை எழுதும் இங்கே ஒரு டீம் ஒரு கதை எழுதும் இங்கே ஒரு டீம் கதை எழுதும் ராமநாராயணன் ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருப்பார் இங்கே டிஸ்கஷன் போர்டு படத்துக்கு இங்கே படம் எடுத்துட்டு இருப்பார் இருபத்தஞ்சு நாள் இருபத்தேழு நாள் மேக்ஸிமம் முப்பது நாள் சார் ஒன்று ரெண்டு நாள் கூட தேவையான ஓடி இருக்கு சார் தமிழ் திரையுலகின் வரலாறு யார் படம் எடுக்க வந்தாலும் ராமநாராயணன் எப்படி படம் எடுத்தார் என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு அந்த வழியை பின்பற்றினா எல்லாரும் ஜெயிக்கலாம் அதை போல இந்த தம்பி இருபத்தி மூணு நாளில் படம் எடுத்தார் அதுதான் ப்ரொடியூசரும் டைரக்டரும் கணவன் மனைவி மாதிரி கணவன் சம்பாரிச்சு பணம் கொடுத்தா மனைவி அருமையா சமைச்சு கொடுப்பாங்க போல ப்ரொடியூசர் பணத்தை எங்க இருந்தோ கொண்டாந்து கொடுத்தா டைரக்டர் அருமையா படம் பிடிச்சு கொடுக்கணும் அதனால ப்ரொடியூசரும் பிழைக்கலாம் டைரக்டரும் நல்லா இருக்கலாம் நிறைய படம் வரும் அவரும் நல்லா இருக்கலாம் சினிமா நல்லாயிருக்கும் தொழிலாளரும் நல்லா இருப்பாங்க நான் எனக்கு இந்த பெரிய பெரிய கோடி கோடி வாங்குறாங்களே அந்த நடிகர்களை பற்றியோ டைரக்டர் நான் கவலைப்படுறதில்ல இந்த எளிமையா சின்ன படம் ப்ரொடியூசர்கள் நல்லா இருந்தால் இந்த சினிமா நல்லா இருக்கும் வருஷத்துக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு இல்லை முப்பது பெரிய படம் தான் வருது ஆனால் நூற்றி ஐம்பது சின்ன படம் வருது தம்பி செல்லமணியிருக்கார் தொழிற்சங்க தலைவர் பெப்சி தலைவர் இந்த தொழிலாளர்கள்லாம் எப்படி வேலை பார்க்குறாங்க யாரால் பிழைக்கிறார்கள் என்பதை தம்பிக்கு ரொம்ப நல்லா தெரியும் ஆகவே இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருது நாங்கள் ரொம்ப நாளாகவே ஒரு சிட்டி லவ்வு ஃபைட்டு வெஞ்சன்ஸ் அந்த மாதிரி படமே ட்ரெயிலர் பார்த்துட்டு இருந்தோம் ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் இப்போ ஒரு அருமையான கிராமியம் படத்தை பார்த்தோம் மிக்க மகிழ்ச்சி படம் இருக்கு இதில் எல்லாேருக்கும் லைஃப் கிடைக்கணும் என்று இறைவனை நான் வேண்டுகிறேன் அதோடு ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன் போன வாரம் ஒரு நாலு நாளுக்கு முன்னால் ஒரு பேப்பர் செய்தி திரையுலகையே குழுங்க வச்சிருச்சு அலங்க வச்சிருச்சு நடிகர் செலகம் சிவாஜி கணேசன் வீடு ஏலம் பத்திரிகை டிவி பூரா கதிர்ச்சு தமிழை தமிழகத்தை தமிழ் மக்களை நடிப்பின் மூலமாக உலகில் கொண்டு போய் சேர்த்தவன் எப்படி திருக்குறள் நம் தமிழை உலகத்தில் கொண்டு போய் சேர்த்ததோ அதுபோல் நடிப்புலகில் தமிழகத்தை உலகில் சேர்த்தவர் நடிகர் தலகம் இருநூத்தம்பது படத்துக்கு மேல் நடித்தார் புகழ் கட்டபொம்மன் எவ்வளோ திருவிளையாடல் விதவிதமான படங்கள் அவர் நடைய நடிப்பு கன்னத்தின் நடிப்பு அப்படிப்பட்டு சீமாவை உயர்த்தி அவருடைய வீடு ஏழை என்னும்போது பல பேர் பதறி போனார்கள் கதறினார்கள் நான் அழுதேன் சிவாஜி கணேசன் குடும்ப வீட்டுக்காக இந்த கதி அது அது தம்பி யூடியூப்பில் நிறைய பெருசாக போட்டாங்க அது வரிய வைரல் ஆயிடுச்சு அதோடய ரிசல்ட் என்னென்னா இன்னும் காலையில் பிரபு எனக்கு ஃபோன் பண்ணார் நடிகர் மகன் பிரபு டைமண்ட் பாபு ஃபோன் எனக்கு போட்டு என்னை பேச சொல்லி டைமண்ட் பாபு போட்டு கொடுக்க பிரபு பேசினார் அண்ணே உங்கள் பேச்சை கேட்ட நான் அழுதுட்டேன் எங்கள் அப்பாவுக்கா இப்படி ஒரு பேர் ஏலம்னு வரணும் அப்படின்னு நீங்கள் பேசிட்டு அழுதுட்டேன்னு அவர் சொன்ன வார்த்தைகள் ஆனால் இதை உண்மை என்ன என்னன்னு அந்த வீடு அப்பா என் பேரில் எழுதியிருக்காருன்னு பிரபு பேரில் சிவாஜி எழுதியிருக்காராம் இதை எப்படியோ மாற்றியண்ண பண்ணியிருக்காங்கன்னு அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை குடும்பத்தில் ஏதோ தப்பு நடந்துருச்சு அதனால் ஏலம் போகாதுன்னு நடிகர் திலகத்தை நீங்கள்லாம் வணங்குகிற நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வீடு ஏலம் போக விட மாட்டேன்னு அது என் பேரில் தான் இருக்குது என்ற ஒரு நல்ல செய்தியை காலில் சொன்ன உடனே என்னை ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன் அதில் சினிமாவில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பூஜை இந்த காலையில் என்னுடைய மைத்தனன் ஐசரி கணேஷ் மூக்கத்தி அம்மன் டூன்னு ஒரு படத்துடைய பூஜையை அந்த பிரசாத்து ஸ்டுடியோவில் அதான் வரலாறுக்கானதான் மிகப்பெரிய அளவில் ஏதோ செல்வமணி நீ எல்லாரும் அற்புதமாக நடந்தது திரையுலக மறுபடியும் மலர்ச்சி பெறுகிறது என்கிற ஒரு எண்ணத்தை எனக்கு ஏற்படுத்தியது ஏன்னா அப்படிப்பட்ட விழாக்கள்லாம் நடந்த ரூபகாலாச்சு எல்லா தயாரிப்பாளரும் எல்லா டைரக்டரும் எல்லா ப்ரொடியூசரும் வந்துருந்தாங்க ரூபகாலாச்சு நாங்கள் பார்த்து அதில் பெரும் மகிழ்ச்சியோடு காலையில் இருந்திருக்கேன் அந்த மகிழ்ச்சியோடு இந்த படத்தை வாழ்த்துகிறேன் மாடன் கொடை விழா ஒரு பெருமழை விழாவாக மண் வாசனை தமிழ் மக்களை மனதை கவருகிற போட்ட பணத்தை திருப்பி கேப்டன் எடுக்கிற வெற்றி படமாக அமைய வேண்டும் என்ற வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி